பீட்டா அவளை ஷூட் பண்ணிடுவான். இருபத்தஞ்சாயிரம் டாலர்ஸ் பெட்டு என தூரத்தில் தன் முன் நின்றவளின் நெற்றி பொட்டில் கை துப்பாக்கியை குறிவைத்து உயர்த்தியவனை ஒருத்தவாறு கூறினான். கொல்ல மாட்டான். He is too emotionally involved. ஐம்பதாயிரம் டாலர்ஸ் பெட். இதை அர்ணப் சொல்லும்போது அவளை சுடாமல் துப்பாக்கியை கீழே இறக்கினான் பீட்டா. வேக மூச்சுகள் எடுத்து நடுங்கும் கரத்தை நிலைப்படுத்த முயன்றான். தன் கரத்தில் இருந்த மோகிட்டோவை உதட்டருகே கொண்டு சென்ற வாமனன் நம்பிக்கையை அசைத்து பார்த்தது பீட்டாவின் அந்த தடுமாற்றம். உடனே பதிலுக்கு வாமன், ஆஹா, ஒன்னு அவ சாகணும், இல்ல அவளோட சேர்ந்து அவனும் சாகணும். Simple theory. I don't want any weaklings என உமிழ்ந்த அழுத்தம் திருத்தமான சொற்கள் எம்மா மற்றும் அர்ணபை சுடுமணலாய் தகித்தது. இருப்பினும் பேட்டாவின் நிலையை ரசிக்கவே செய்தனர். இவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த அதே தருணத்தில் தன்னை அந்நிய பார்வையால் கூறு போட்டு, I can't play your game because I am always ahead of it என குரல் பிசிர்தட்ட சீறினாள் லதீஷா. அந்த குரலின் மாறுபட்ட தன்மையில் லதீஷாவை ஒரு கொத்தும் பார்வை பார்த்தான் பீட்டா. மனதில் போக்கர் ஆட்டம் முடிய தனது தளத்தின் வராண்டா கடைக்கோடியில் நின்றவளின் அறிமுகமற்ற பார்வை நினைவு மேகங்களாக உலா போனது.